என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அற்புதமான பாபா ஷிரடியில் எனக்கு செஞ்ச மிகப்பெரிய அற்புதம் சார். உண்மையிலே இதை வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். அவ்வளோ பெரிய அற்புதத்தை அப்பா நமக்கு செஞ்சார். என்ன அற்புதன்றதை இந்த வீடியோவில் பாருங்கள். நாங்கள் இப்போ சமயம் ஷிரடிக்கு போகும்போது சாரா, இந்த இரநூறுவா டிக்கெட் எடுத்துகிட்டு நான் போனது சொன்னேன்ல, இரநூறுவா டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போகும்போது இப்போ சில வசதிகள் செஞ்சுருக்கிறாங்க. வசதிகள்லாம் போகிற வழியில் பாபாவை ரெண்டு ஸ்டாச்சு வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ அற்புதம். துவாரகமாயில உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு பாபா, இன்னொருத்தர் வந்து நம்ம சமாதி மந்திரில் இருக்கிற பாபா. அப்படியே பாபா தத்ரூபமாக அந்த மெழுகு சிலையை அவ்வளோ அழகாக வச்சுருக்கிறாங்க, கண்ணாடி போட்டு. நான் உள்ளே போகும்போது பாபாவை பார்த்தேன்னா, ஆஹா பாபா உட்காந்துருக்கிறாரு சொல்லி அங்கே தொட்டு கும்பிட்டு பாபா கிட்ட வேண்டினேன், பாபா உங்ககிட்ட ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியல. நம்ம பாபா எப்படி இருக்கிறாரு அந்த மாதிரி பாபா உங்ககிட்ட என்னால் ஃபோட்டோ கூட எடுக்க முடியல. நீங்கள் வந்து ஏன்னா உள்ளே ஃபோன் எடுத்து போகக்கூடாது. நான் இந்த மாதிரி போ ஒன்று கிட்ட நின்று எனக்கு ஃபோட்டோ எடுக்கணும், உங்கள் கூட இருக்கணும், ஆசீர்வாதம் நீங்கள் பண்ணணும் சொல்லி பாபா கிட்ட வேண்டின்னு அதை சுற்றி பார்த்துட்டு வந்தேன். அதேமாதிரி நீங்கள் வந்து இதே சிலை எங்கே இன்னொரு இடத்துலையும் இருக்கும். கேட் நம்பர் த்ரீ நீங்கள் வெளியே வர்றதுக்கு முன்னாடி இந்த முக தரிசனம் இந்த ஜன்னலில் இருக்கலாம், தரிசனம் ஜன்னலில் நின்று பார்ப்பாங்க. ஷிரடி உள்ள அதுக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரவுண்டு இருக்கும். அந்த கிரவுண்டுக்கு மேலே போனீங்கன்னா தியான மண்டபம் இருக்கும். அது உள்ளேயும் பாபா உட்காந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், பின் ட்ராப் சைலன்ஸ் மாதிரி. நீங்கள் அங்கே போய் தியானம் பண்ணிட்டு வரலாம். அங்கேயும் பாபா இருப்பார். இந்த மாதிரி பாபா நிறைய இடத்துல இருக்கிறாங்க, நம்மளால் ஃபோட்டோ கூட எடுக்க முடியலையேன்னு சொல்லி நான் வருத்தப்பட்டேன். ஏன்னா ஒரு கேமரா இருந்தால் எடுக்கலாமே, பாபா தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கேன்னு நினச்சி நான் வருத்தப்பட்டுட்டு வந்துட்டேன். வந்துட்டு அதெல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு. நாங்கள் கிளம்புறோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாங்கள் கிளம்ப போகிறோம். ஒரு பத்து மணிக்கு மேலே துவாரகமாயெல்லாம் சுற்றிட்டு வெளியே வரும்போது நம்மளோட துவாரகமாயில பார்த்தீங்கன்னா பெரிய கண் இருக்கும். நம்ம சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தையும் பாபா பின்னாடி பார்த்தா பெரிய கண் இருக்கும். அதேமாதிரி சுற்றி துவாரகமாய்க்கு வந்தவங்களுக்கு தெரியும் பாபாவோட வாழ்க்கை வரலாறு. அதை வச்சு சின்ன சின்ன ஃபோட்டோ, பெரிய ஃபோட்டோ மாட்டி வச்சிருக்கிறோம். ஒரு பதினஞ்சு ஃபோட்டோ இரு இருபது ஃபோட்டோ வாங்கி வச்சிருக்கிறோம். இந்த கடையில் இந்த ஃபோட்டோலாம் எங்கே வாங்குவோம்னா நம்ம ஷிரடியில் தான் வாங்குவோம். அது எந்த இடம்னா டீ விற்கிறாங்க பாருங்கள், சமஸ்தான டீ விற்கிறாங்களே, அது பக்கத்தில் டொனேஷன் கவுண்டர் இருக்கும். அதுக்கு மாடி மேலே பார்த்தீங்கன்னா ஆர்ட் கேலரின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் பாபாவோட கண்கள், ஒரிஜினல் கண்கள் அங்கே தான் விற்பாங்க. நான் அவர் கூட சரி நம்ம கண்கள் நிறைய வாங்கினதுனால அங்கே எனக்கு தெரியும். சரி ரொம்ப டயர்டாக இருக்குது, கீழெல்லாம் வந்து அந்த உடம்புல மசாஜ் பண்ணுற மாதிரி ஒரு சேர் இருக்கும். அங்கே கீழே நூற்றி ஐம்பது ரூபா, மேலே போனால் வெறும் ஐம்பது ரூபா தான். சரி என் கூட வந்த ஒரு எங்கள் ரெகுலர் ஒரு சகோதரி சொன்னாங்க, அண்ணா அண்ணா நான் மேலே போய் அந்த மசாஜ் பண்ணிட்டு போகலான்னாங்க. ஏம்மா போகிற நேரத்தில் இல்லை நான் நேற்று ஃபுல்லாக சுற்றுனதெல்லாம் டயர்டாக இருக்குன்னு. சரி வாமா போகலாம். நான் மேலே போனால் பாபா அங்கே தான் சார் ஒரு பெரிய மிராக்கல் பண்ணார். உண்மையிலே பெரிய மிராக்கல். நாங்கள் மசாஜ் பண்ண தான் போனோன்னா அந்த கடை ஓனர் இருந்தார். அவருக்கு ஹிந்தி இங்கிலீஷ் தெரியும். அவர் எங்களை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம், வாங்க வாங்க, ஏன்னா நம்ம நிறைய பொருள் வாங்கியிருக்கிறோம், நிறைய கண்கள். இப்போ கூட ஒரு பத்து கண்கள் வாங்கி வந்திருக்கிறேன். பத்து கண்கள் வாங்கி வந்திருக்கிறோன்னா அவர் வந்தாலும் வாங்க வாங்க சொல்லி welcome பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குன்னாரு. எனக்கு உண்மையில என்னடா சர்ப்ரைஸ் வச்சுக்கிறாரு என்னன்னு தெரியல என்னென்ன. உடனே அங்கே வேலை செய்கிற பொண்ணு கூப்பிட்டு, இவர் நம்மளுடைய விஐபி க விஐபி கஸ்டமர், இவரை போய் சுற்றி பார்த்துட்டு வர சொல்லுங்கள், ஒரு இடத்துக்கு கூட்டின்னு போங்க, சுற்றி பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் வந்து பேசலான்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அவங்க ஏற்கனவே ஹார்ட் பண்ண பாபாவுக்கு இருக்கும், அது முன்னாடி சுற்றி காட்டுவாங்க, இது வந்து பாபா பெரிய பெரிய படம் வரைஞ்சி ஏற்கனவே பல தடவை நம்ம பார்த்துருக்கிறோமே, இதை வேற போய் பார்க்கணுமா அப்படி யோசனை பண்ணி. ஏன்னா எங்களுக்கு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரைக்கு நான் சாப்பிட்டு கிளம்பணும். இல்லை பரவாயில்ல நீங்கள் போங்க சார், இப்போ இப்போ சுற்றி பார்த்துட்டு வாங்கன்னு ஒரு இங்கிலீஷில் சொன்னீங்க. அந்த அம்மா கிட்டே விஐபின்னொன்னே அவங்க ரொம்ப பணிவாக வாங்க சாய்ராம் நீங்கள் சுற்றி காட்டுறேன்னு சொல்லி போகிறாங்க. புது இடத்துக்கு போன மாதிரி இருக்குது. என்னடா புது இடமா இருக்கேன்னு பார்த்தா கதவு திறக்குறாங்க. உண்மையிலேயே ரொம்ப அமேசிங்காக இருக்கும். நான் ஒரு நிமிஷம் ஆடியே போயிட்டேன். அவ்வளவு பாபாவை தத்ரூபம் மெழுகு சிலை. நான் எப்படி துவாரகமாயில இந்த இந்த இரநூறுவா கவுண்டரில் பார்த்தனோ இல்லை அந்த தியான மண்டபத்தில் பார்த்தனோ அந்த அளவுக்கு எல்லா பாபாவும் செஞ்சு வச்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபது பாபா. அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் விஐபின்ட்டாங்க, நான் ஃபோட்டோ எடுக்கலாமா கூட நின்று? ஐயோ நீங்கள் விஐபின்னு சாரே சொல்லிட்டார், நீங்கள் நின்று எடுத்துங்கன்னாங்க. உண்மையிலேயே சாய்ராம் நான் ஒரு ஃபோட்டோ தான் கேட்டேன், கிட்டத்தட்ட எவ்வளவு ஃபோட்டோ இந்த வீடியோவில் பாருங்களேன். பாபா உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய என் மனசுல இருந்த அந்த நான் நினச்சதை பா பாபா உடனே நிறைவேற்றி கொடுத்தாரு சாய்ராம். அந்த மு முடிஞ்சால் நீங்கள் போங்க. நான் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்துட்டேன். எனக்கு ஆச்சரியம் வந்தோன்னே அவர் கேட்டார் எப்படி இருக்குன்னா, வெளியே ரொம்ப பியூட்டிஃபுல், வாயே என்னால் சொல்ல முடியலன்னு. உண்மையிலே இது எப்போங்க இதை பண்ணீங்கன்னு, இருபத்தி ரெண்டாம் தேதி, போன இருபத்தி ரெண்டாம் தேதி தான் ஓப்பன் பண்ணோம் நாங்கள். ரொம்ப சந்தோஷம். இது எப்படி காசானால இந்த ஒரு வாரத்துக்கு எந்த காசுமே இல்லை. ஆனால் அதுக்கப்புறமா நாங்கள் முந்நூறுரூவா வாங்கலாம்னு இருக்கிறோம். ஏன்னா அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ஏன்னா ஃபுல் ஏசி அது மெயின்டைன் பண்ணுறதுக்காக முந்நூறுரூவா நாங்கள் கலெக்ட் பண்ணலான்னு இருக்கிறோம். ஏன்னா அது கூட போனீங்கன்னா பாபா மட்டும் இல்லை, ஜாக்கி சான் இருக்கிறார், காந்தி இருக்கிறார், எல்லாமே மெழுகு சிலை. நீங்கள் அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுக்கலாம், ஃபுல் ஏசி. இதுக்காக தான் நாங்கள் முந்நூறுரூவா சொல்லியிருக்கிறோம். யாராவது இருந்தால் சொல்லுங்க. நாங்கள் முந்நூறுரூவாவா சொல்கிறேன்ட்டு வந்துட்டேன் நான். ஏன் இதை சொல்கிறேன்னா, சாய்ராம் சும்மான்னு சொல்லிட்டாரு. நாங்கள் போகும்போது இலவசம் சாய்ராம், நான் போகும்போது ஒரு வாரத்துக்கு இலவசம். இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இந்த மு முப்பதாம் தேதி வரைக்கும் ஃப்ரீ, யார் வேணாலும் உள்ளே போய் பார்க்கலாமா. அதுக்கப்புறம் நீங்கள் போய் ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாத்துக்கும் சேர்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் அவங்க ஃபிக்ஸ் பண்ண போகிறேன்னு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம் சாய்ராம். எங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா அந்த ஹார்ட் கேலரின்னு இருக்கும், மாடி மேலே போகணும், சின்ன சந்து வழியாக உள்ளே போகணும் நீங்கள். அப்படி இல்லைன்னா அந்த துணி கடை வழியாக போகலாம். பெரிய துணி கடை கேட் நம்பர் டூக்கு முன்னாடி வந்தீங்கன்னா ஒரு துணி கடை பெரிய ஹால் இருக்கும், அதுக்கு மேலே போகலாம். ரெண்டு வழி இருக்குது. முடிஞ்சால் போய் பாருங்கள், பாபா கூட அந்த ஃபோட்டோ எடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருங்க. ஏன்னா நமக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த சிலைலாம் அது செய்யறதுக்கு எவ்வளோனா பதினெட்டு லட்சம் பதினேழு லட்சம் அவ்வளோ லட்சக்கணக்கில் அந்த ஒரு மெழுகு சிலை செய்யறதுக்கு அவர்கிட்ட போய் விசாரிக்கும் போது அவ்வளோ காஸ்ட்லியாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. முடிஞ்சால் போய் பாருங்கள், அப்பா கூட ஃபோட்டோ எடுங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் தரோம். அந்த வீடியோவை இப்போ நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓம்.
பாபா கூட நாம் எந்திரக்கல்ல மாவு அரைக்கிறோம். நிறைய விஷயங்கள் இருக்கும் பாருங்களேன். பாபா கூட நம்ம ஒரு நாள் இருந்தால் மாதிரி இருந்தது. பாபா வாழ்ந்த காலத்துக்கே நாம் போயிட்டோம். எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், மெய் செலுத்திடுவீங்க. பாபா கூட மட்டும் இல்லை சார், எல்லாரு கூடயும் அங்கே எடுத்திருப்போம். பாபா அன்னதானம் செய்யும் போது நாம் பக்கத்தில் நிற்கிற மாதிரி அவ்வளோ எல்லாமே தத்ரூபமாக இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பார்த்துட்டு வாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. சாய்ராம், ஓம் சாய்ராம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். முடிஞ்சால் சீரடிக்கு போனால் இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
சாய் ஒரு சாய் பார்க்க போனால் இவ்வளோ சாய்க்கிறாரு. எதுல சாய்.
சார் வெறும் பாபா மட்டும் இல்லை, இங்கிலாந்து ராணி எலிசபெத், பில் கேட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நடிகர்கள், ஹாலிவுட் நடிகர்கள் அவங்களையும் மெழுகு சிலையாக வச்சுருக்கிறாங்க. ஜாக்கி சான், நம்மளுடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தி, ஜாக்கி சான், இப்படி அவது ஒரு மாடியில் வச்சுருக்காங்க. ரெண்டு மாடி இருக்குது. ரெண்டு மாடியில் நீங்கள் நின்று ஃபோட்டோ எடுக்கலாம். டெர்மினேட்டரில் நடித்தவர் அர்னால்டு, இவங்க எல்லாருமே இருங்க. இவர் தான் பில் கேட்ஸ். இப்படி ஏராளமான ஒரு ரெண்டு ஃப்ளோர் வச்சுருக்காங்க. பாபாவுக்கு தனியாக ஒரு ஃப்ளோர் இந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதே நீங்கள் பார்க்கலாம். ஜட்லி, இதெல்லாம் நேச்சுரலாக இருக்கிறாங்க அவங்க இருக்கிற மாதிரியே. இவங்க கூடயே நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம். குழந்தைங்க இவங்கள எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அயன்மேன் எல்லாருமே வச்சுருக்கிறாங்க. முடிஞ்சால் நீங்கள் போய் பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் முந்நூறுவான்றது கொஞ்சம் அதிகமாக மாதிரி தெரியுது. இருந்தாலும் ஃபுட்பால் பிளேயர் மெஸ்ஸி, ரொனால்டோ விளையாட்டு வீரர்களும் தத்ரூபமாக நிற்க வச்சுருக்கிறாங்க. நம்ம பாரத பிரதமர் அவரும் நிற்கிறாரு இங்கே. நரேந்திர மோடியே வச்சுருக்கிறாங்க. தாயிரம் நீங்கள் அவங்க கூடலாம் கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். போய் பாருங்கள். நம்ம பாரத பிரதமரோட நான் ஃபோட்டோ எடுத்தது, நம்ம அன்னை தெரசா கூட நாம் இருந்து மனைவி எடுத்தது. நான் பாரத பிரதமரோட ஃபோட்டோ எடுத்தேன். நம்ம பாரத பிரதமர் மோடியோடு எடுத்தது.